இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வானவர்கள் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உனக்கு தனது கட்டளை பற்றி நற்செய்தி சொல்லுகின்றான். அல்லாஹ் ஒரு வார்த்தை முடிவு பண்ணிட்டான். அதன் பெயர் மரியமின் குமாரர் ஈசா. எல்லா குழந்தைக்கும் யாருடைய இனிஷியல் இருக்கும்? அப்பாவுடைய இனிஷியல் தான் இருக்கும். அப்துல்லாவுடைய மகன் முகம்மது. நான் அவர் சொல்லுவேன், நான் வந்து அப்துல்லாவுடைய மகன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லுவாங்க. அது மாதிரி ஈசா நபியுடைய அப்பா அப்பா யாரு? அப்பாவே கிடையாது, நோ அப்பா. புரியுதா? அப்பா இங்க எல்லாம் என்ன சொல்றான்? மரியமின் குமாரர், மரியமுடைய பையன் ஈசா. இப்போ இந்த இடத்துல ஈசா நபி சொல்லும்போது மரியம் ஆணு, அம்மாவுக்கு பிறந்த குழந்தை அப்படிங்கிற அல் மசீஹ் என்பதாகும். அவர் இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமிக்கவராகவும் அல்லாவிடம் நெருங்கிய நல்லடியார்களில் ஒருவராகவும் திகழ்வார். இவர் ரொம்ப கண்ணியமானவர், ரொம்பவும் அல்லாவிடத்துல மதிப்பு வாய்ந்தவர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் அவர் தொட்டில் பருவத்திலும் பக்குவமான வயதை அடைந்த பின்பும் மக்களிடம் பேசுவார். மேலும் நல்லொடுக்க நல்லொழுக்கமுடையவர்களில் ஒருவராகவும் திகழ்வார். அப்ப அந்த ஈசா நபி பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் எப்ப பேசுவாரு? வயு கல்லமுன் நாச, வயு கல்லமன் நாச, அதாவது மனிதர்களிடம் அவர் கலாம் செய்வார், பேசுவார். ஃபில் மஹதி, ஃபில் மஹதினா என்ன? தொட்டில் பருவம். வ கஹலன், கஹலன்னா என்னன்னா தள்ளாத வயது வரும்போது, அதாவது வயசான போது, தள்ளாத அல்லது வயசான போது அவர் பேசுவார். இப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? அவருடைய தன்மையை பத்தி, புரியுதா? அவரை பத்தி என்ன சொல்றான் அல்லாஹ்? குழந்தை பருவத்துல பேசுவார், தொட்டில் பருவத்துல பேசுவார். எந்த தொட்டில்ல தூங்குற குழந்தை பேசும். தொட்டில்ல எந்த குழந்தை தூங்கும்? ஒரு நாள் குழந்தை, ரெண்டு நாள் குழந்தை தூங்கும். அந்த குழந்தை பேசும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இது அற்புதங்களை பத்தி அல்லாஹ் பேசிட்டான். இப்ப அந்த அற்புதத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? பெருசாகி பேசும், வயசாகி அந்த குழந்தை என்ன பண்ணும்? பேசும். இது ஒரு அற்புதம் இல்லையா? வயசாகி இன்னைக்கு பூமியில இருக்கிற எழுநூறு கோடி குழந்தையில எந்த குழந்தை பேசாம இருக்கு? புரியுதா? அப்போ குரான் வந்து புரியுதா? குரான்ல ஒரு வார்த்தையும் வந்து சும்மா வர நான் சொன்னல, இது அல்லாஹ்வுடைய பேச்சு, இது வந்து மனுஷங்களுடைய பேச்சு கிடையாது. புரியுதா? ஒரு ஒரு டீட்டெயில் அல்லாஹ் பேசுறான்னா வெட்டி டீட்டெயில் அல்லாஹ் பேச மாட்டான். இது மற்ற குழந்தைகளுக்கு வேணா சாதாரண விஷயம். யாரு வயசாகி பேசுறது. இப்போ ஈசா நபி எங்க இருக்காரு? வானத்துல இருக்கிறாரு. அவர் திரும்பி வந்து பேசுனா எவ்வளவு பெரிய சேலஞ்சு.
இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் பேசுவார்னு சொல்லல, மக்களிடம் பேசுவார். யார்கிட்ட பேசுவாரு? பப்ளிக் கிட்ட பேசுவார். இப்ப எங்க இருக்காரு அவர்? பப்ளிக் இல்லாத இடத்துல இருக்கிறார். இன்னும் அவருக்கு அந்த வயசு வரல. எந்த வயசு? அவர் மேல போகும்போது என்ன வயசு? முப்பத்தி மூணு வயசு. அவர் எவ்வளவு வயசு? வெறும் முப்பத்தி மூணு வயசு. குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த கஹலன், கஹலன்கிறது என்ன? வயசாகி கிட்டத்தட்ட அறுபது வயசானாதான் அந்த கஹலன்கிற ஸ்டேஜ் வரும். புரியுதா? முதுமை பருவத்தில் பேசுவார் இருக்கு. முதுமை பருவம் இன்னும் அவருக்கு வரவே இல்லை. முதுமை பருவத்தில் ஈசா நபி பேசினதை இன்னும் யாரும் பார்க்கல. அதுவும் நடக்கும்ங்கிற மெசேஜும் இதுல இருக்கு. புரியுதா? அதனால டீட்டெயில் எவ்வளவு இருக்கும் பாரு. இது ஏன் ஈசா நபி வந்து அப்பா இல்லாம பறக்க வச்சான் அல்ல அப்படின்னா, ஈசா நபி மறுபடியும் வரணும், ஈசா நபி வரணும். இப்ப திடீர்னு ஒரு ஒரு ஃப்ராடு வந்து நான் தான் அந்த ஈசா நபின்னு சொன்னான்னு வச்சுக்கோ, மாட்டிக்குவோம். ஏன்னா அவனுக்கு அப்பா இருப்பான். எவனா இருக்கட்டும் அவனுக்கு என்ன இருக்கும்? ஒரு அப்பா இருப்பான். புரியுதா? இப்போ ஈசா நபி வரணும்னா அவனுக்கு அப்பா இருக்கும். ஈசா நபிக்கு என்ன இருக்கக்கூடாது? அப்பா இருக்கக்கூடாது. அப்போ அல்லாஹ் எங்க வச்சான் பத்தி ஆப்பு? இப்படி வேற யாருனாலும் செய்ய முடியுமா? அதுதான் விஷயம். புரியுதா? அப்ப அதனால குரான்ல வந்து ஒவ்வொரு டீட்டெயிலும் அல்லாவுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி இருக்கும். அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் ஏன் அப்பா இல்லாம ஆக்கணும்? ரீசன் என்ன அப்படின்னா மறுபடியும் என்ட்ரி கொடுக்க வேண்டியது இருக்கு. அது ஏன் மறுபடியும் என்ட்ரி கொடுக்க வேண்டியது இருக்கு? அதெல்லாம் நாலாவது அத்தியாயம் அன்னிசா வரும்போது அந்த சப்ஜெக்ட் டீட்டெயிலாக வரும்.